Dabang Delhi and Bengaluru Bulls களம் இறங்குறாங்க. இது நம்ம நேரம், இது நம்ம ஆட்டம், இது நம்ம கெத்து. இந்த ஒரு ஆட்டத்துல யாரு கெத்து காட்ட போறாங்க, தபங் டெல்லியா அல்லது பெங்களூரு புல்ஸா அப்படின்ற கேள்விக்கு பதில் அடுத்த நாற்பது நிமிஷத்துக்குள்ள கிடைச்சிரும். ஆனா இப்போதைக்கு கமெண்ட்ரி பாக்ஸ்ல வந்திருக்கிற ரெண்டு பேரையும் மறுபடியும் இன்ட்ரடியூஸ் பண்ண விரும்புறேன். அப்கோர்ஸ் நான் உங்கள் விஷ்ணு, என்னோட லெஃப்ட்ல இருக்கிறது கௌதம் தவம், என்னோட ரைட்ல இருக்கிறது அப்பா நான் ராஜ்குமார். கௌதம், இன்னைக்கு நீ பெங்களூரு புல்ஸை சப்போர்ட் பண்ற, அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு நீ சொல்லியிருக்க.
எஸ்,
ரொம்ப தைரியசாலி நீ. அதே மாதிரி அப்ப நான் ராஜ்குமார் தபங் டெல்லி தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, நீங்க யார் பக்கம் ஹேஷ்டாக் வா மோதி பார்ல எங்களுக்கு எழுதி அனுப்ப மறந்துடாதீங்க. அப்புறம் உங்களோட prediction for the next ten minutes.
Ashu நாலு பாயிண்ட் எடுப்பாருங்க. ஃபர்ஸ்ட் மூணுன்னு சொல்றதுக்குள்ள நீங்க என்ன ப்ரெடிக்ஷனே கேட்கல, அதுக்குள்ள ஒரு பாயிண்ட் எடுத்தார். சரி, நாலா இருக்கட்டும்.
இருக்கட்டும், மொத்தமா வந்துருச்சு அந்த நாளும். அஷு மாலிக் அங்க என்றாரு, பாய் பேபி தேக்கோ அப்படின்றாரு. எக்ஸ்ட்ரா எத்தனை பாயிண்ட்? அங்க ரெண்டு தானா?
கௌதம், நாங்க கொத்தா அள்ளிக்கிட்டு போறதுக்கு தயார்.
Ashu Malik versus Pardeep Narwal. Pro Kabaddi லீகோட star Ashu Malik இங்க இந்த இடத்துல அவுட் ஆயிருக்காரு. முதல் பாயிண்ட் பெங்களூரு புல்ஸ் டச் பாயிண்ட்ல கிடைச்சிருக்கு. ஜெய் பகவான் யங்ஸ்டர். சரிங்க அபர்ணா, ஏற்கனவே மூணு பாயிண்ட் எடுத்தாச்சு. இனி அடுத்த ஆறு நிமிஷம் ஆறரை நிமிஷத்துல எடுக்க மாட்டாரு என்ன?
எடுக்க மாட்டாரே, கொஞ்ச நேரம் வெளில உட்காரணுமே. போனஸ் எடுத்திருக்காரு. ஆனா போனஸ் எடுத்துட்டு அவுட்ன்ற மாதிரி அங்க பாக்குறோம். போனஸ் இருக்கா ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லணும்.
அந்த முன்னங்கால வந்து கரெக்டா புடிச்சிருக்காரு அந்த நி- நிதின் ராவல். முதல் பாயிண்ட் அவருக்கு வந்திருக்கு.
ஒரு டூ ஆர் டை அப்படிங்கும் போது உங்களுக்கு அவ்வளவு சுலபத்துல பாயிண்ட் கிடைக்காது. இருக்கிறது வேற நாலே பேர் தான், தொட்டே ஆகணும். உள்ள ஓடி போய் எல்லா ஏரியாலையும் ஒரு ரைட் அண்ட் லெஃப்ட்னு மாறி மாறி பார்த்தார் ஜெய் பகவான். ஆனால் டிஃபென்ஸ் எங்க கிட்டயும் இருக்கு, நாங்களும் சீப்பை வச்சு சீவோம் அப்படின்னு டெல்லி அவரை உட்கார வச்சிருக்காங்க.
பொறுமையா ஆடினதன் காரணமாக அந்த பாயிண்ட் வந்திருக்குங்க. யோகேஷ் அங்க பியூட்டிஃபுல்லான ஒரு ஆங்கிள் ஹோல்ட்
என்ன மக்களே, செனாகிதா நீங்க நம்ம ஆட்டம் தெரிக்க போகுது.
நான் வந்து பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் பொதுவா பாயிண்ட் கொடுப்பேன். ஆனா பத்து நிமிஷம் ஆறதுக்கு முன்னாடியே அபர்ணா ராஜ்குமார் லீடிங் ஒன் நில். ஆனா அதை பத்தி சொல்லும் போது இங்க ஒரு பாயிண்ட் பெங்களூரு புல்ஸ் டிஃபென்ஸ்ல எடுத்திருக்காங்க.
குரு குரு நாக்கு தெலுசு குரு, நீ அந்த பக்கம் லைட்டா சாஞ்சிருக்க அப்படின்னு.
யோ, அது தெலுங்குடா.
பரவாயில்ல, நான் பேசுறேன். ஜெய் பகவான் மீண்டும் ஒரு முறை டூ ஆர் டைக்கு நம்பிக்கையோட தைரியத்தோட எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டோட சொல்ல வந்தேன். அந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை இப்போதைக்கு டெல்லி எடுத்துட்டாங்க. யோகேஷ் வெளில தள்ளியிருக்காரு. ஆனா அவங்க சைட்லயும் ஒருத்தர் அவுட்டா அப்படின்றத கொஞ்சம் பார்க்கணும். இப்போதைக்கு அவர் தான் டாப்ல உட்காந்துருக்காரு. நூத்தி பதினெட்டு ரைட் பாயிண்ட்ஸ் இந்த ஒரு சீசன்ல. டாப் த்ரீ ரைடர்ஸ்ல அவரு தேவாங்க். இங்க பாருங்க சார், எப்படி போனாலும் எங்கேயாவது ஒருத்தர் மேல மோதிருவேன்னு சொல்லி மேட்சுக்கு மேட்ச் பத்து பத்து பாயிண்ட். ஜெய் பகவான் மேல வைக்கிறேன். அவர் ரெண்டு பாயிண்ட்ல இருக்காரு.
நியாயமா நீங்க தபங் டெல்லி மாதிரி தான் வைக்கணும்.
தபங் டெல்லி மேல வைக்கவா?
ஆனா முடியாது.
இல்ல வைக்கிறதுனா நான் வைக்கிறேன்.
ஏங்க ஏங்க பெங்களூரு புல்ஸை செலக்ட் பண்ணி எப்படிங்க நீங்க ஆப்போசிட் டீமுக்கு போய் எப்படி கட்சி இவ்வளவு சீக்கிரமா மாறக்கூடாது.
கட்சி
வந்திருக்குங்க எனக்கு பாயிண்ட். பர்தீப்ப தூக்கி வைக்க உட்கார வச்சாச்சு.
ஏங்க என்னங்க எனக்கு கணிப்பு சொல்றதுக்கே நேரம் இல்லாம தூக்குறீங்களே. சச்சா சச்சா சச்சா, அஷு மாலிக் என்ன கொம்பா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம பையன் புடிச்சாருன்னா இரும்பு புட்டி. இப்ப பாருங்க உட்கார வைக்கிறாங்க பாருங்க அஷு மாலிக. அஜய் ஜா உட்கார வச்சாங்க. ஆனா அருளத பாம்பு கிடையாது, நிதின் ராவல் அது. பரவாயில்ல, ரெண்டு பாயிண்ட் வருதா இல்லையா? டாக்கிள் டாக்கிள் தானே. நவீன் பாத்துக்கிட்டு இருக்காரு, நான் எல்லாம் உள்ள வந்தா இப்ப என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு. வருவ தலை நீ வெயிட் பண்ண தலை.
அப்புறம் நான் இப்ப சொல்லுங்க, நாங்க புடிப்போமா மாட்டோமா?
நீங்க பிடிக்க மாட்டீங்க.
<laughs> சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வினய் அந்த இடத்துல அருள் நந்த பாபு மேலேயே கிக்க போட்டு போறாரு.
எவ்வளவு
சூப்பர் டேக்கிள் துவம்சம் பண்ணிட்டு ஒரு ஆல் அவுட் நிகழ்த்துவாரு அஷோ அப்படின்னா அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா ஒரு பாயிண்டோட திரும்பி போறது தான் மோர் பிராக்டிக்கல்னு தோணுது. ஒரு கிக் அங்க, ஆனா சூப்பர் டேக்கிள் பண்ணிருவாங்களா? ஆஹா, ஆல் அவுட். ஏங்க வாக்கில் வியாழன் எனக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவது நிதின் ராவலோட அந்த ஃபேஸ மட்டும் பாருங்களேன், டேய் என்னடா பண்றீங்கன்ற மாதிரி சௌரப் நந்தல் பாக்குறாரு. ஒரே அடியா ரெண்டு பேர்த்தையும் அப்படியே அசால்ட்டா தூக்கிட்டு அஷு மாலிக் உள்ள வந்திருக்காரு.
பர்தீப் நர்வால்
ரன்னிங் ஹேண்ட் டச் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்ல வேகம் வேணும், எனர்ஜி பஸ்ட் அதுதான் இங்க மிஸ் ஆகுது. முயற்சி பண்ணிருக்கார், டுப்கி போட்டு போயிடலான்னு பார்த்தா கை போயிருக்கு. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வருதா ஒரு ரைட்ல?
டூ ஆர் டை ரெய்ட்ல சூப்பர் ரைட் எடுக்கக்கூடிய திறமை ப்ரோ கபடி லீக்ல இருக்கிற ஒரு பிளேயருக்கு இருக்குடா. அவர் பேர் தான் Pardeep Narwal, the record breaker. அந்த ஒரு ரெய்ட்ல அவரால என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு ட்ரெய்லர் போட்டு காட்டாரு. What a comeback.
அருள் அருளந்த பாபு தான் சொன்னேன், என்னையா பாக்குறீங்க?
இல்ல இல்ல இது அது இல்ல, நீ வந்து வித்தியா நீ வந்து ஒண்ணு இல்ல, நீ ரொம்ப சேஃபா ப்ரெடிக்ட் பண்ற, இல்லன்னா சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துற. பட் இங்க பெங்களூரு புல்ஸுக்கு சாதகமாகத்தான் இந்த ஹாஃப் முடியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல
ஏன்னா தொடர்ச்சியாக பாயிண்ட்ஸ் பெங்களூரு புல்ஸ் பக்கம் டிஃபரன்ஸை குறைக்கிறாங்க. இப்ப வெறும் மூணு பாயிண்ட் வித்தியாசத்துல பின்தங்கி இருக்காங்க. அருமையான டாக்கிள்.
எனக்கு இந்த கோளாறுலாம் பிடிக்காது, அதனால எனக்கு வேண்டாம், அப்புறம் ஓகே கொடுங்க.
உனக்கு இல்ல வேணாம்.
என்னங்க சூப்பர் டாக்கிள்ல மறுபடியும் மாட்டிருக்காரு. அச்சோ, அந்த பக்கம் எடுத்தது மூணு, இப்ப கொடுத்தது ரெண்டு. திருப்பியும் பர்தீப் நர்வால் பெஞ்ச்ல கொஞ்ச நேரம் உட்காரணும், பட் பரவாயில்ல,
ஆனா இங்க ஒரு எம்டி ரைடோட திரும்ப வர்றாரு மோஹித். மோஹித்தோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னுமே கொஞ்சம் இம்ப்ரூவ்டா இருக்கணும். ஏன்னா இதுக்கு முந்தின மேட்ச்ல பண்ண பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்து நல்ல சப்போர்ட் கொடுத்தாரு.
மோட் அவங்க ஆன் பண்ணி வச்சாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபோட முடிவுல. அந்த மொமெண்டத்தை செகண்ட் ஹாஃப்ல எடுத்துக்கிட்டு வருவாங்களா? அண்ட் இதுதான் நான் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கோர். தபங் டெல்லி பதினெட்டு, பெங்களூரு புல்ஸ் பதிமூணு.
நாங்க ரெடியா காத்துக்கிட்டு இருக்கோம்.
கௌதம், உங்களுக்கு பிடிச்ச டைம் எட்டு மணிக்கே தமிழ் தலைவாஸ் மறுபடியும் ஆட போறாங்க. ஆனா இங்க வந்து டேக்கிள் செஞ்சிருக்காங்க. What a beautiful ankle hold Gaurav Chhillar நிகழ்த்தினது, புடிச்சு வச்சது மத்த பிளேயர்ஸும் அணியிலிருந்து.
ஆல் அவுட்ல ஒரு ரெண்டு பாயிண்ட். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிறு துளி பெரு வெள்ளம்னு சேர்த்திக்கிட்டு இருக்காங்க. இவரை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் தேவை. மோஹித் அப்படிதான் டேக்கிள் பண்ணிருக்காங்க.
சூப்பர்பா நிகழ்த்தி இருக்காங்க அந்த டேக்கிள்.
இப்ப பாருங்க, அக்ஷித் உள்ள சப்ஸ்டியூட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. டக்கு டக்குன்னு வெளில வெளில போவார் அப்படின்னு சொல்ல வந்தேன் நான்.
டச் எடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறாரு? இப்பதான் உள்ள இறக்கி விட்டாங்க. இறக்கி உடனே ஆஹா ஆஹா இல்லைங்க, அந்த இடத்துல ஆங்கிள் ஹோல்ட் போட்டதுக்கு அப்புறம் எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி இருந்துச்சு. தாவி தாவி பார்த்தாரு சன்னி ஷராவத். அவரை உட்கார வச்சிருக்காரு.
நல்ல டைமிங் கிடைச்சதுங்க சன்னி ஷராவத்துக்கு. அந்த டபுள் ஆங்கிள் ஹோல்ட் போடுறதுக்கு கரெக்டா பாஞ்சாரு. இதுவே அவங்களுக்கு ஒரு மொமெண்டமா இருந்ததுன்னா திரும்ப வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
திருப்பியும் ஒரு டூ ஆர் டை, திருப்பியும் பர்தீப் நர்வால், திருப்பியும் பெஞ்ச். என்ன சார், உள்ள வர்றேன் வெளில போறேன் ரிப்பீட், உள்ள வர்றேன் வெளில போறேன் ரிப்பீட் அப்படின்னே போயிட்டு இருக்காரு பர்தீப்.
பர்தீப் ஒரு சிங்கிள் தை ஹோல்ட்.
ஆனா இந்த முறை சான்ஸ் இருக்கா தொட்டுட்டு ஓடுறதுக்கு? இந்த வேகம், இந்த ஒரு ஜம்ப் வாய்ப்பு இல்லைங்க. ஏ சான்ஸ் இருக்கிற மாதிரி வெளில வந்தாரு கையை எடுத்துக்கிட்டு மிட்லைன் பக்கம் விழுந்துட்டாருன்னு சொல்லும் போது சௌரப் நந்தால் இருமா ஒண்ணு இல்ல இரு அப்படின்றாரு மத்தவங்க கிட்ட. வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. டூ ஆர் டைல ரெண்டு டீமோட டிஃபென்ஸும் சராமாரியா பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ரெய்ட்ஸ்ல பாயிண்ட் வரதை விட டிஃபென்ஸ்ல தான் புள்ளிகள் போன போட்டி மாதிரியே அதிகமா கூஞ்சிக்கிட்டு இருக்கு.
அருமையா டாக்கிள் செஞ்சிருக்காங்க.
லாபியில இது காலை வைக்கிறீங்களா? அவ்வளவுதான். நிதின் ராவலோட அட்டாக்கு, அந்த ஆங்கிள் ஹோல்டு வெளில தூக்கி வீசிட்டாரு.
என்ன டைமிங் கௌதம், லகுடு மாதிரி பாத்துக்கிட்டே இருக்காரு. கரெக்டான ஒரு சமயத்துல உடும்பு புடி போடுறாரு நிதின் ராவல். Brilliant efforts,
புள்ளிகள் டிஃபரன்ஸ் எப்படியாச்சும் இதுல கொஞ்சம் மாத்த முடியுமா? மீண்டும் அக்ஷித் வெளில போறதுக்கு வழி இருக்கா? இருக்கு. தொட்டிருக்காரு, மிட்லைனை கிராஸ் பண்ணிருக்காரு. இரண்டு புள்ளிகள் வருது அக்ஷித் பேர்ல. Very good.
பிரில்லியண்டா எஸ்கேப் பண்ணிருக்காருங்க. Well done Gautham.
உள்ளுக்குள்ள ஏழு பேரும் இருக்காங்க. வாங்க சார், ஒரு கிட்டுக்கு பிடி அந்த கால மேல போட்டு உட்கார வைங்க பெஞ்ச்ல கொஞ்ச நேரம். டப்புன்னு தூக்குவோம் இந்த ஒரு ஆட்டத்தை அப்படின்னு யாராவது தங்க சொல்லணும் நம்பிக்கையோட. அதை சொல்லியிருக்காங்களா? சொல்லி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் எடுக்கும் போதுதான் நம்பிக்கை வந்து சேரும் பெங்களூருவுக்கு.
Bengaluru Bulls challenge raider out. Our decision, raider safe two points. Please review.
நாலு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் சொல்ல ரெண்டு பாயிண்ட் சொல்லிருக்காங்க.
இப்ப நீங்க பாருங்க கௌதம், அங்க அந்த இன்ச் பண்ணுவாரு விரலை வச்சு. இன்ச் பண்றப்போ இங்க இங்க இந்த ஒரு ஆ, தருணத்துல அந்த லேசா ஆரஞ்சு தொட்டுட்டு தான் கை பின்னுக்கு வந்திருக்குங்க.
Review unsuccessful. Raider safe three points. Dabang Delhi.
போகும்போது ரெண்டு பேரும் போயிருந்திருக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. வாய்ப்பு இருக்கா வெளில வர்றதுக்கு? எங்கேயோ கொஞ்சம் அப்படியே தட்டு தர மாதிரி வந்த மாதிரி இருந்துச்சுன்னா பர்தீப் நர்வால டாக்கிள் பண்ணிருக்காங்க.
தயாரா இருந்தாங்க. அண்ட் டபாங் டெல்லியோட யூனிட் பாருங்க, யோகேஷ் நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்குங்க.
ஒரு do or die and super tackle ரெண்டுமே இப்போதைக்கு குரூஷியல் மொமெண்ட். அஷு மாலிக் இந்த மாதிரி ஏரியால மொத்தமா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஞ்சு பாயிண்ட். ஆனால் இல்லை, இந்த முறை அந்த ஏரியால விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வைக்கிறாங்க.
Raider out. Super tackle.
ரெண்டு பாயிண்ட் கிடைக்குது Bengaluru புல்ஸுக்கு.
Two point Bengaluru Bulls.
என்ன பண்ண போறாரு? அவர்கிட்ட இருந்து இன்னைக்கு கிடைக்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டும் பெங்களூரு ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் பக்கத்துல கூட்டு போகும். வெளில வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அவரை உட்கார வைக்கிறாங்க டெல்லியோட defence.
Raider out. One point Dabang Delhi.
And சரியான நேரத்துல அக்ஷத்தை டேக்கிள் செஞ்சு பெஞ்சுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா அவர் வந்து இந்த ஒரு சமயத்தை ஒரு நல்ல சேலஞ்சா தான் பயன்படுத்துவாரு. அந்த டூ ஆர் டை ரைட்ல பாயிண்ட் எடுக்கணும்னு திரும்ப எடுத்துட்டு போயிருக்காருங்க. லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க Dabang Delhi.
One point Dabang Delhi.
Bengaluru Bulls ஒரு ஆல் அவுட்டுக்கு தள்ள போறாங்க.
Jersey number fifteen out.
Fantastically done.
ஒரு ஒரு போட்டியிலும் எடுக்கிற ஒரு ஒரு Point அவருக்கு தங்க மாதிரி.
Bengaluru Bulls.
பதினாலு பாயிண்ட்ல இருக்காரு.
All out.
அதோட ஆல் அவுட்டும் நடந்திருக்கு. நாற்பத்தேழு second பாக்கி இருக்கு இன்னும்.
One goes to three points Dabang Delhi.
All out ஆனதை பாக்குறது அதுக்குள்ள அடுத்த ரைடுக்கே வந்துட்டார் அஷு மாலிக்கு. இது நீங்க எம்டியா கூட போடலாம், ஆனா அதையும் விட மாட்டேங்கிற பாருங்க. பதினஞ்சு அப்படின்னு சொல்லி ரவுண்டா முடிப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாரு. இன்னொரு ரைடு இருக்கு. பர்தீப் நர்வால் பத்து பாயிண்ட் டிஃபரன்ஸ்.
பர்தீப், ஐயோ what a டேக்கிளுங்க, அள்ளி தூக்கி வீசி இருக்காங்க.
Raider out. One point Dabang Delhi.
Phenomenal. Yogesh High five வர்றதுன்னா என்ன ஒரு ஹையான மோமெண்ட்ல கொண்டு வந்திருக்காரு. இங்க பாருங்க, சிங்கிள் தை ஹோல்ட் அப்படியே அள்ளி வீசி சொலட்டி போட்டிருக்காரு.
அந்த ஒரு இடத்துல தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு காமிச்சிருக்காங்க டெல்லி. அமைதியா போய் மோஹித் அங்க எதுக்காக வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காருன்னு கேக்குறீங்களா? மேட்ச் முடிய போகுது, கிளாக் ரன் டவுன் ஆயாச்சு. அவரோட கிளாக்கை ரன் டவுன் பண்ணலாம்னு நினைக்கிறாரா? டச் வேணும்னு பாக்குறாரா? வெளில போறதுக்கு வாய்ப்பு இல்ல. எங்க பர்தீப்பியா புடிச்சீங்க அப்படின்ற மாதிரி மோஹித்தையும் இப்போதைக்கு பெங்களூர் Bulls அங்க டேக்கிள் பண்ணிருக்கிறத பாக்குறோம்.
Raider out. One point Bengaluru Bulls.
and இந்த ஒரு சமயத்துல கிடைச்ச வாய்ப்புகளை மிஸ் பண்ணதன் காரணமாக பெங்களூர் புல்ஸ் தபங் டெல்லி அந்த தோல்வியை தழுவுறாங்க.
Match over.
Maybe சில மாற்றங்கள் அவங்க சைட்ல தேவைப்படுது. அது என்னென்ன அப்படின்றது நிச்சயமா கோச்சுக்கே தெரியும். அடுத்த ஒரு போட்டியில இம்ப்ளிமெண்ட் பண்றாரா பார்ப்போம். அஷு மாலிக்கோட ரசிகர்கள் இங்க பாக்குறோம்.
ஃபுல் டைம் ஸ்கோர் பாத்தீங்கன்னா தபாங் டெல்லி முப்பத்தி அஞ்சு, பெங்களூரு புல்ஸ் இருபத்தி அஞ்சு, பத்து புள்ளி டிஃபரன்ஸ்ல தோத்துருக்காங்க.